ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக வணக்கி விட்டுட்டு எண்ணெய் சேர்த்து அந்த வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னொரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு லைட்டாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. வெண்டைக்காயை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் புளித்தண்ணி சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு சுண்ணதுக்கப்புறம் இறக்கிடுங்க. வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.